ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும், மானம் மும்மாறி மழை பெய்யணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. இப்போ மணப்பாறை, அதாவது trichy மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணப்பாறை கோவில் நிலத்தை சூறையாடியது யார் அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதில் வந்து மணப்பாறையில் பகுதியில் வந்து கல்லக்காம்பட்டி, மணியங்குறிச்சி, கருமலை, கொண்டையம்பட்டி இந்த நான்கு ஊரில் உள்ள மருங்காபுரி ஜமீன் கட்டுப்பாட்டில் உள்ள இடம்தான் இது அப்படிங்கிறாங்க. அதாவது கருமலை ஹரி வரதராஜ பெருமாள் கோவில், இந்த கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட, அது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போல இருக்கக்கூடிய அந்த மணியங்குறிச்சி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சம்பந்தப்பட்ட கல்லக்கம்பட்டி, தொண்டம்பட்டி, கொண்டையம்பட்டி பெருமாள் கோவில் இடங்களில் பெரிய அளவுக்கு தனியார்கள் வந்து ஆக்கிரமம் பண்ணியிருக்காங்க. இதில் பல உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்து அதற்கு துணை போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு தகவல். அதாவது சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள், ஒருவன் சொத்து குலன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள். ஆகையினால நாம் கண்டிப்பாக நாம் இறந்த பிறகு நிச்சயமாக நமக்கு கிடைக்கக்கூடியது ஆறுக்கு மூணு, அதுவும் ஆள் இல்லைன்னா அதையும் தூக்கி அனாதை. ஆகையினால மக்கள் நம்ம இருக்கிற காலகட்டத்தில் ஓரளவு நிம்மதியாக இருக்கணும். படுத்து தூங்கினா நிம்மதியாக நல்லா காலையில் தூங்கி எழுந்திரிச்சு கலகலன்னு மற்ற வேலையை பார்க்கணும். நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போதே நம்ம அந்த பாவத்தை செஞ்சோமே, இது நமக்கு தண்டனை கொடுக்குமோ, அது நமக்கு தண்டனை கொடுக்குமோங்கிற எண்ணம் வந்து விடக்கூடாது. சில பேர் அந்த எண்ணம் இல்லாமே இருக்காங்க. தப்பு செய், நம்ம மனசறிஞ்சு நம்ம தப்பு செய்கிறோம்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே அவங்க சொல்கிறது தான் மிகப்பெரிய அறிவாளித்தனம், மற்றவர்கள் எல்லாமே முட்டாள்கள் என்று நினைப்பார்கள். அப்படி ஒருபோதும் நினைக்க வேண்டாம். அது ரத்த வழி சொந்தமாக இருக்கட்டும், பிறர் வழி சொந்தமாக இருக்கட்டும், இருக்கிற காலத்தில் நம்ம நிம்மதியாக இருக்கணும். பாவச் செயலை செய்யாதீர்கள். பாவங்கள் செய்ய அதற்கும் பரிகாரம் உண்டு. நிச்சயமாக இந்த கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்கிறவங்க, அதே மாதிரி அந்த வரப்பை கொத்தி ஆக்கிரமிப்பு பண்ணுறவங்க, குளத்துக்குள்ளே இடம் பிடிக்கிறவங்க, ஆற்றுக்குள்ளே இடம் பிடிக்கிறவங்க, என்னங்க இடம் எவ்வளோங்க உங்களுக்கு தேவைப்படுது? மூணு வேளை சோறு, தேவையான பணம், தேவையான எப்படி நம்ம உடலுக்கு தேவையான காத்துக்களை தானே நமக்கு ஏற்றுக்கிறோம். எல்லா காற்றையும் அப்படியே உறிஞ்சி இழுத்து வயிற்ற ஒப்பிக்கிறோமா என்ன? உப்பிக்கிட்டு சாப்பிட முடியாதுங்க. தேவையானது தாங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற லெவலுக்குள்ளே வரணும். இந்த மீட்பு குழுவில் வந்து இருக்கக்கூடியவர் பரசுராமன், பத்திரிகையாளர், தினச்செய்தி பத்திரிகையாளர். மணப்பாறை பகுதியில் அந்த கோவில் இடங்களை மீட்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலே கடுமையாக போராடி இருக்கிறார். ஒன்றும் இல்லைங்க, என் சொந்த ஊர் மலையடிப்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம். அந்த கோவிலை சுற்றி ஆக்கிரமிப்பு இருக்கிறது என்று சொல்லி நான் மனு போட்டேன். என்னை எத்தனை பேர் வைத்தறிஞ்சாங்க தெரியுமா? ஆனால் அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி இந்த கோயில் இன்னைக்கு ஒரு நல்லா இருக்குது அப்படின்னா அதற்கு நானும் ஒரு காரணம், நான் மட்டுமே காரணம் கிடையாது. மலையடிப்பட்டியிலேருந்து கிள்ளுக்கோட்டை வரை பேருந்து வருவதற்கு நான் தான் காரணமாக இருந்தேன். அந்த ஊருக்கு தண்ணீர் கிடைப்பதற்கு நான் தான் காரணமாக இருந்தேன். நான் மட்டுமே காரணம் என்று சொல்லவில்லை, என்னை போன்ற பலரும் சமூக ஆர்வலர்கள் அதற்கு வேலை செய்திருக்கலாம், பணி செய்திருக்கலாம். மாற்று கருத்தில் நாம் இருக்கிற காலகட்டத்தில் ஊருக்கு நல்லது செய்யுங்க, நாலு பேர்த்துக்கு நல்ல பேர் வாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே நல்ல பேர் வாங்க முடியாது. நம்ம யாரை நம்பி இருந்தோமோ அவங்களே நமக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதையெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சுக்கிட்டு அவங்கள பழி வாங்குற எண்ணத்துலலாம் ஒருபோதும் இறங்க வேண்டாம். அது மிகப்பெரிய தவறு.
எதற்கு எடுத்தாலும் நீங்கள் வேண்டிக் கொள்வது அன் அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். நமக்கு மேலே கடவுள் இருக்காருன்னு நினச்சிக்கோங்க. ஆனால் அந்த கடவுளுடைய இடத்தையே ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய வேலைகளை இந்த மணப்பாறை பகுதியில் சில உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாமே ஈடுபட்டிருக்காங்க. இடம் ஆக்கிரமிப்புக்கு துணை போன அதிகாரிகள் வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், விஏஓ, தலையாரி உட்பட உடந்தையாக இருந்து ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒவ்வொரு ஐம்பது ஆண்டு காலத்தில் யாரெல்லாம் வருவாய் கோட்டாட்சியர், யாரெல்லாம் வட்டாட்சியர் மணப்பாறை பகுதியில் அவங்க எல்லாமே துணை போயிருக்காங்க. ஏற்கனவே நம்ம வருவாய் வந்து மணப்பாறை வட்டாட்சியர் சம்பந்தமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டிருந்தேன். அவர் வந்து என்னை ஆள் விட்டு மிரட்டினார். ஏன்னா எதற்கும் யாரும் அஞ்ச போவதில்லை, யாருக்கும் எதுக்கும் கலக்கம் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், செத்தார்க்கு நாமளதும் நாம் செத்தால் பிறர் அழ்வாது. இதுதான் வாழ்க்கை முறை. வாழ்கிற காலத்தில் கொஞ்ச நாள் இருந்தாலும் நம்ம நிம்மதியாக இருந்துட்டு இந்த உலகத்தில் நம்ம நடிக்க வந்திருக்கோம். ஏன்னா ஆகையினால மன நிம்மதியோடு இருக்கணும். நீங்கள் அடுத்தவர் நலத்தை ஆட்டையை போடுவது என்பது, அடுத்தவர் சொத்துக்கு ஆசைப்படுவது என்பது இதெல்லாம் சகஜமான ஒன்றாக இருந்தாலும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். மாற்றிக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் கடவுள் தண்டனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்கும்போது ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மணப்பாறை பகுதியில் கள்ளக்காம்பட்டி, மணியங்குறிச்சி, கருமலை, தொண்டையம்பட்டி இந்த நான்கு ஊரில் மருங்காபுரி ஜமீனுக்கு கட்டுப்பட்ட இடங்களில் கருமலை ஹரிஹரன் ஹரிஹரி வரதராஜ பெருமாள் கோயில் சம்பந்தப்பட்ட இடங்களை ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். அவங்க வம்சாவளிகள் அப்படியே வழிவந்தவர்கள் எல்லாமே வந்து அந்த ஆக்கிரமிப்பு கோயில் கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து விவசாயம் செய்தோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் அந்த கோவிலுக்கென்று ஏதாவது நன்கொடை கொடுத்தோ அந்த மாதிரி செய்கிறாங்கன்னா கிடையாது. அது அரசாங்கம் கட்டுப்பாட்டில் எடுக்கணும். இந்த அறநிலைத்துறை எதற்காக இருக்கிறது என்று தெரியவில்லை. இந்த அளவுக்கு போராடுகிற அந்த பரசுராமன் பத்திரிகையாளர், தினச்செய்தி பத்திரிகையாளரை, சமூக ஆர்வலர்களை போராட விடாமல் தடுக்கிற வகையில் அவர் மீது பொய் வழக்குகளை எல்லாம் போடக்கூடிய நிலைமைகள் எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தயவு செய்து இனி அப்படி ஒரு நிலைமையை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊருக்கு நல்லது செய்கிறவனை ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய நிலைமை வரும். நம்ம சாராயத்தை ஒழிக்கணும்னு நினச்சி போராடி இருக்கோம், க தெருவில் லைட் எரியலைன்னு நினச்சி நம்ம போராடி இருக்கோம், மனு எழுதியிருக்கோம், நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்கோம். நல்லது எதுவுமே அவர்களுடைய கண்ணுக்கு தெரியாது. நாம் பிறரை நம்பி இருப்போம், அவர்களே நமக்கு துரோகம் செய்யக்கூடிய வேலைகளை செய்வார். துரோகம் என்பதை தாண்டி காசு பணம் இந்த உலகத்தில் அதிகமாக தேவைப்படுது எல்லாத்துக்குமே. ஓரளவு தான் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு மனிதன் இருக்க வேண்டும். மனசாட்சிக்கு கட்டுப்படுங்கள், வேறு எதுக்குமே நீங்கள் கட்டுப்பட வேண்டியதில்லை. அரசாங்கத்திற்கோ பிறருக்கோ ஊருக்கோ உலகத்திற்கோ நீங்கள் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனசாட்சிக்கு கட்டுப்படுங்கள், அதுதான் நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கட்டும், அதுதான் நிம்மதியாக இருக்கும். கொடுத்த வாக்கும் கொடுத்த சத்தியத்தையும் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அப்படி இருக்கிற கூடிய நிலையில இந்த சத்தியத்தெல்லாம் நம்பி நீங்கள் பொங்கச்சோரா நீங்கள் போட்டுருங்க. ஆயிரம் சத்தியம் பண்ணாலும் அதுலேருந்து நாங்கள் மீண்டுருவாங்கன்னா அது கடவுள் தான் உங்களுக்கு தண்டனை கொடுப்பார். ஆனால் அந்த கடவுளுக்கே நீங்கள் வந்து பாடம் வைக்கிற கற்பிக்கிற அளவுக்கு இந்த கள்ளக்காம்பட்டி, மணியங்குறிச்சி, கருமலை, கொண்டையம்பட்டி இந்த நான்கு ஊர்களில் கோவிலில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் இப்படி ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் என்ற ஆத்திரத்தில் இந்த மீட்பு குழுவாக இருக்கக்கூடிய பரமேஸ் பரம் பரசுராமன் தினச்செய்தி பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய இருபது ஆண்டு காலமாக போராடி பல்வேறு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்ய அவர் பெரிய அளவுக்கு முயற்சி செய்யாவிட்டாலும் கூட அவர் வந்து நிறைய வந்து மனு போட்டிருக்காரு, ஆர்டிஐ பெட்டிஷன் போட்டிருக்காரு. அவ்வளோ மனு போட்டாலும் அதற்கு எல்லாமே அந்த மணப்பாறை பகுதிக்கு வரக்கூடிய வட்டாட்சியர் மற்றும் அந்த பகுதிக்கு வரக்கூடிய அது சார்ந்த வருவாய் கோட்டாட்சியர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர்கள், அப்புறம் வந்து தலையாரி தலையாரி எல்லாம் சும்மா வர்றாங்க. எட்டு லட்ச ரூபா வேலை, மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபா தாங்க சம்பளம் அவங்களுக்கு. ஆனால் எட்டு லட்ச ரூபா பணம் கொடுத்து வேலைக்கு வர்றாங்க. இதே வேலையை தான் குளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சக்திவேலு வட்டாட்சியர் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு எட்டு லட்சம் எட்டு லட்சம் பணம் வாங்கிட்டு அந்த ச தலையாரிக்கு வேலை வாங்கி கொடுத்தார். அதுவும் அந்த தலையாரி என்பவருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியணும், குறைஞ்சபட்சம் சைக்கிள் ஓட்டவே தெரியாது. ஆனால் மணிபாக்கு கூட தெரியுதோ இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தலையாரி வேலை அப்படிலாம் கொடுத்தா அப்புறம் இன்னைக்கு ஊழல் முறைகேடு வழக்கில் வந்து சிக்கி சின்ன பின்னம் ஐயா அவர் பெரிய அளவுக்கு சிக்கலில் இருக்கார். தொடர்ந்து நம்ம செய்தியை வெளியிட்டோம். அதே போல தான் மணப்பாறை வட்டாட்சியராக இருக்கக்கூடியவர்கள் மீது நம்ம வந்து தகவல் அறிவு உரிமைச் சட்டத்தில் மனு போட்டிருக்கோம், புகார் மனு அனுப்பியிருக்கோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அவங்க ஆள் விட்டு மிரட்டினாங்க. எதையும் நம்ம சந்திக்கக்கூடிய தயாராக இருந்தோம். ஆகையினால இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த தகவல் என்பது உண்மையாக நமக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. ஒரு மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் பரசுராமன் மீது பொய் வழக்கு போட்டு அவரை வந்து ஓட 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 விரட்டியிருக்காங்க. வாழ்க்கையின் உச்சத்தின் துன்பத்தின் துயரத்திற்கே உச்சத்திற்கே ஓடி இருக்கிறார். ஒரு பத்திரிகையாளருக்கே அந்த நிலைமை அந்த மணப்பாறை பகுதியிலனா அப்போ பிற சமூக ஆளுநர்கள் எப்படி இதை பண்ணுவாங்க? அப்போ பரசுராமனுக்கு வந்து இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் இந்த அரசியல்வாதிகள்லாம் கொடுக்கக்கூடிய இடையூறுகளை பார்த்துட்டு, ஏ அப்பா இந்த மணப்பாறை கோயில் நிலம் சம்பந்தப்பட்ட சூறையாடியது ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக நம்மளும் ஏதாவது புகார் மனு போட்டோம், நம்ம ஏதாவது போராட்ட களத்தில் இறங்கணும்னா நம்மளையும் இது மாதிரி தான் அச்சுறுத்துவார்களோ என்ற ஐயப்பாட்டில் இவங்க யாருமே அது சம்பந்தமாக அந்த பரசுராமனுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் இல்லை. முன்னாடி சப்போர்ட் இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அதை விலகிட்டு வருது. ஆனால் நான் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும், நான் நான் சொல்ல விரும்பல, எல்லாருமே வந்து மணப்பாறை பகுதியில் இந்த கள்ளக்காம்பட்டி, மணியங்குறிச்சி, கருமலை, கொண்டையம்பட்டி இந்த பகுதியில் நடக்கக்கூடிய இந்த கோவில் சம்பந்தப்பட்ட கருமலை ஹரிகிருஷ்ண வரதராஜ பெருமாள் கோவில் சம்பந்தப்பட்ட ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக நம்மளாம் களத்தில் இறங்கி இந்த பரசுராமன் பத்திரிகையாளருக்கு ஆதரவாக இருந்து அந்த நிலத்தை மீட்டு கோவிலுக்கே கொடுக்கணும், கோவிலுக்கே கொடுக்கணும். அது சம்பந்தப்பட்ட விவசாயங்கள்லாம் விட்டால் வரி கட்டணும் இல்லையா? அப்போ குளத்தூரில் இதில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்ற கிராமத்திற்கு தோராயமாக முந்நூறு ஏக்கர் இடம் இருக்குங்கிறாங்க. ஆனால் கம்பி வேலி போட்டிருக்காங்க. அந்த இடம் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை நான் கேட்டால் நமக்கு தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் தகவலை தரல. அப்போ அந்த கம்பி வேலி யாரை கேட்டு போட்டாங்க? கம்பி வேலி போட்டதில் சம்பாதிக்கிறதுக்காண்டி கம்பி வேலி போட்டாங்களா? இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. ஆகையினால மனசாட்சி கட்டுப்பட்டு மனிதன் வாழ வேண்டும். அந்த மனசாட்சிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு வருது. இருந்தாலும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம் என்பார்கள். நம் உறவினர்களாக இருக்கட்டும், நம்ம அதிகமாக நேசிப்போம், அதிகமாக நம்ம அன்பு செலுத்துவோம். அவர்களே நமக்கு எதிராக நிற்கிற நிலைமையெல்லாம் வரும். காரணம் என்னன்னா காசு, பணம், துட்டு, மணி மணி அதெல்லாம் நிரந்தரமே கிடையாது. என்றைக்குமே வந்து மனசாட்சி ஒன்றே நிரந்தரம். அப்படி தான் வந்து மணப்பாறை பகுதியில் மனசாட்சியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கோவில் நிலத்தில் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள். தயவு செய்து மனசாட்சி கட்டுப்பட்டு இந்த மணப்பாறை பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளக்காம்பட்டி, மணியம் மணியங்குறிச்சி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கொண்டையம்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய க இந்த கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பிலிருந்து நீங்கள் விலகி கொண்டு அந்த ஆக்கிரமிப்பு அரசாங்கம் முறைப்படி சட்ட நடவடிக்கை எடுத்து அதில் கையில் எடுத்து நட- நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த பரசுராமன் பத்திரிகையாளர் மீது பொய் வழக்குகள் போடக்கூடிய வேலைகள் எல்லாம் யாரேனும் செய்தார்கள் என்றால் அந்த பரசுராமனுக்கு ஆதரவாக நின்று முழு வீச்சாக நின்று புகார் மனு எழுதி நிச்சயமாக அந்த பரசுராமனுக்கு ஆதரவாக namathu zhagaram நேயர்கள் சார்பாக சொல்கிறேன், அவங்களுக்கு ஆதரவாக நம்ம களத்தில் இறங்கி நிச்சயமாக நம்ம அவருக்காக குரல் கொடுப்போம். நம்ம எப்போதுமே நல்லதுக்கு தான் குரல் கொடுப்போம், கெட்டதுக்கு ஒருபோதும் போக மாட்டோம். அப்படி நல்லதுக்கு நம்ம துணை போய் நல்லதுக்கு பக்கபலமாக நின்னாலும் கூட நமக்கு கெட்ட பேர் வரும். அந்த கெட்ட பேர் வந்தாலும் நம்ம அடுத்தவங்க யாரையும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் ஒருபோதும் நமக்கு வராது. அந்த நிலைமைக்கு விட்டுற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் மட்டும் கிடையாது, எல்லோருமே மனசாட்சி கட்டுப்பட்டு ஒவ்வொரு மனிதன் வாழ வேண்டும். அதுதான் எப்போதுமே நிரந்தரமானது. காசு, பணம், துட்டு, மணி மணி அது எப்போதுமே நிரந்தரம் கிடையாது, அதுக்கு பேரே வேற. ஆகையினால இந்த மணப்பாறை சம்பந்தப்பட்ட இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு போராடுகிற பரசுராமன் உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்திற்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பரசுராமன் தினச்செய்தி பத்திரிகையாளருக்கு namathu zhagaram நேயர்கள் முழு ஆதரவாக இருந்து இதில் வந்து நீங்கள் குரல் பதிவிடணும். இந்த பரசுராமன் பத்திரிகையாளர்களுக்கு இந்த அளவுக்கு ஆபத்து இருக்கா? ஒரு கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்புலேருந்து மீட்கிறதுக்கு தானே இவர் போராடுறாரு. ஏன் அவர் மீது பொய் வழக்கு ஓட ஓட விரட்டுறாங்க, அவர் மேலே பொய் வழக்கு போடுறாங்க, அவரை வந்து புறந்தள்ளக்கூடிய ஒரு வேலைகளை செய்கிறாங்க, அவரை காலி பண்ணக்கூடிய ஒரு வேலைகளை செய்கிறாங்க, செய்யறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அப்போ இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள், அந்த அதிகாரிகள், இந்த அறநிலையை சார்ந்த அதிகாரிகள் எல்லாருமே துணை நிற்கிறாங்களே, அதில் ஒவ்வொருத்தராக நம்ம யாருன்னு பார்த்து, ஊழல்வாதிகள் யார் என்று பார்த்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உண்டான வழிவகைகளை நாம் செய்யணும். ஆகையினால namathu zhagaram நேயர்கள் இதற்கு உறுதுணையாக இருந்து அந்த மணப்பாறை பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் இன்னும் அந்த பரசுராமன் தினச்செய்தியாளர் தினச்செய்தி பத்திரிகையாளருக்கு ஆதரவாக நின்னுங்கள். எப்போதுமே உண்மை வெல்லும், உண்மை வெல்லும், நிச்சயமாக பொய்மை தோற்றுத்தான் போகும். ஆகையினாலே namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் இன்னும் கூடுதலாக நீங்கள் ஊக்கம் எனக்கு கொடுங்கள். இன்னும் நடுநிலை செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி தொடர்ந்து வெளியிட தயாராக இருக்கிறேன். அந்த பரசுராமன் தினச்செய்தி பத்திரிகையாளர் சமூக ஆர்வலர் அவர்களுக்கு அந்த கோவில் நிலத்தை மீட்கக்கூடிய அவருக்கு நாம் எல்லாம் துணை நிற்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஊர் பகுதி செய்திகளை இது போன்ற ஊழல் முறைகேடு, அந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்டது, நில மோசடி அதிகமாக இருந்துச்சுன்னா அது சம்பந்தமாக எனக்கு கொடுங்க. அச்சமின்றி நான் செய்தி வெளியிட தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.